என்னுடைய பேர் வந்து கீர்த்தனா. நான் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி கவரப்பேட்டை திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சுட்டு வந்தேன். அப்புறமா நான் பன்னெண்டாவது படிக்கும் போது ஜேஇன்ற ஒரு எக்ஸாம் வந்து இருக்கு, எல்லாரும் வந்து நீ அதை எழுது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா ஜேஇன்ற ஒரு எக்ஸாம் வந்து எழுதினேன், அந்த தேர்வு எழுதினேன். அப்புறமா அதில் வந்து பி பிளானிங்ன்ற கோர்ஸ் வந்து நான் எடுத்தேன். அந்த கோர்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் நான் செலக்ட் ஆகி பாஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணி அதில் வந்து செலக்ட் ஆகி எனக்கு விஜயவாடாவில் வந்து இப்போ காலேஜ் கிடச்சிருக்கு. என்னோடய ஃபேமிலியில் நான் தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அந்த இதில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு போகிறேன். இதனால என் குடும்பத்தில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். என் ஸ்கூல் வந்து இதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் எங்கள் அப்பா தான் எங்கள் அப்பா தான் இதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அப்புறம் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை இவங்களும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. நான் எந்த ஃபீஸும் கட்டல, எல்லாமே வந்து கவர்மெண்ட்டே பார்த்துக்கிறாங்க. எஸ்பிஏ விஜயவாடான்ற அதில் வந்து நாலு வருஷம் course B planning, bachelor of planning, அதில் வந்து நாலு வருஷம் படிக்கிறேன். நாலு வருஷமும் எல்லா ஃபீஸுமே வந்து கவர்மெண்ட் தான் கட்டுறாங்க.
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்.